இந்த ஊர் எவ்வளோ தான் சுற்றி சுற்றி பார்த்தாலும் அழகாக பசுமையாக இருக்குது. ஆனால் இந்த ஊரில் வாழ்கிற ஒரு பையனோட மனசு மட்டும் எப்போதுமே வறுமையில் இருக்குது. அதற்கு காரணம் காதல். இந்த காதலில் ஈகோ மட்டும் இருக்கவே கூடாது. வேணுங்கிற இடத்துல காதல் இருந்தால் வேண்டான்னு யாரையுமே தூக்கி போட மாட்டாங்க. இந்த காதல் ரொம்ப அழகானது. இது நமக்குள்ளே எப்போதுமே இருக்கணும்.
ஏன் இவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்?
அவளுக்கு நடந்த விஷயம் அவனுக்கு தெரியாது போல. தெரிஞ்சா அப்படி பண்ண மாட்டான்.
உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதா? அவள் தான் வரப்போகிறது இல்லைல்ல, அப்புறம் இங்கே வந்து நிற்கிற?
அவளுக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா மொதல் உனக்கு?
டேய், அவள் வரலன்னா அதுக்கு நானும் வராமல் இருக்கணுமா? நான் வருவேன்னு சொல்லி ஒரு வேளை எனக்காக காத்திருக்கலாம்ல. ஆமாம், நீ ஏதோ சொல்ல வந்தியே. டேய், என்கிட்ட எதுவுமே மறைக்காதீங்கடா. என்கிட்ட ஏதாவது சொல்லிருங்கடா.
நீ சொல்ல, நான் சொல்லவா?
டேய், யாருன்னா சொல்லி தொலைங்கடா.
நீ வந்து நின்ன மாதிரி அவளும் அன்னைக்கு வந்து நின்னான். ஆனால் அன்னைக்கு நடந்ததே வேற. ஏன் அங்கே பாரு, அது மாறி ஆள் மாதிரி இருக்குல்ல. வா, என்னன்னு போய் கேட்போம். என்னம்மா இங்கே தனியாக வந்து நிற்கிற, என்ன விஷயம்?
இல்லைண்ணா, நேற்று எனக்கும் அவனுக்கும் சண்டை. அதான் இன்னைக்கு இங்கே அவன் பார்க்க வர சொன்னான். அதனால தான் இங்கே வந்து நின்றுட்டு இருக்கேண்ணா.
இல்லைம்மா, அவன் கோவத்தில் எங்கேயோ போனான்.
பார்த்துட்டு பேசிட்டு பத்திரமா போம்மா.
அண்ணா!
என்னம்மா என்னாச்சு? யார் மறுபடியும் உனக்கு பண்ணது? வாமா ஆஸ்பத்திரி போகலாம்.
அண்ணா ஹாஸ்பிட்டல்லாம் வேண்டாண்ணா, நானே பார்த்துக்கிறேன். ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கண்ணா. எனக்கு இப்போ இந்த மாதிரி நடந்தது நான் அவன்கிட்ட எப்போதும் சொல்லிடாதீங்கண்ணா. அவன் எனக்கு எதுவும் ஒன்று ஆச்சுன்னு தெரிஞ்சால் அவன் ரொம்ப கஷ்டப்படுவான், தாங்கிக்க மாட்டான். அவனுக்கு எந்த விதத்துலேயும் கஷ்டம் தந்துடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேண்ணா. ப்ளீஸ் அவன்கிட்ட சொல்லிடாதீங்க. எனக்கு இந்த ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க ப்ளீஸ்.
அவள் தான் வரப்போகிறது இல்லைல்ல, நீ இப்படி இருக்காத, மாறிடு ப்ளீஸ்.
இவனை இப்படியே தனியாக விடுறது நல்லதில்லை. நாம் அவனை சொல்லி புரிய வைப்போம். ஏ அவன் உச்சியில் இருக்கான். அவன் ஏதோ தப்பான முடிவு எடுக்கிறான் போல இருக்கு. வா அவனை சொல்லி புரிய வைப்போம். அறிவு இல்லையா? அவ போனா நீயும் போயிடணுமா? ஏன்டா இப்படி தப்பான முடிவு எடுக்க துணிஞ்சிட்ட? அவ ஒருத்தன் பொண்ணா, வேற பொண்ணே இல்லையா?
நீ ஈஸியாக சொல்லிடுவ. இந்த உலகத்தில் ஆயிரம் பொண்ணுங்க இருந்தாலும் அன்பு காட்டுறக்கு அவளை மாதிரி யாருமே இல்லைடா. நீ இவ்வளோ சொல்கிறியே, உண்மையாக இது வரைக்கும் யாருன்னா லவ் பண்ணியிருக்கியா? லவ் பண்ணி பாரு, அப்போ தெரியும் அந்த வலி. அவளை மறக்க முடியாமலாம் இல்லைடா, ஆனால்
என்னடா?
அவளோட ஒவ்வொரு அசைவும் என்னை தூங்க விடாமல் சாப்பிட விடாமல் வாட்டி வதக்குதுடா. அவளுக்காக இது மட்டும் இல்லைடா, என் உயிரை வேணாலும் நான் கொடுத்துருவேன். அவள் இல்லாத இந்த உலகத்தில் என்னால் வாழ முடியாதுடா.
டேய், இந்த உலகத்தில் மறக்க முடியாத கஷ்டம்னு எதுவுமே இல்லைடா. அவன் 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 கஷ்டத்தை மறந்து போயிட்டு தான்டா இருக்கான்.
நீ சொன்ன மாதிரி இந்த உலகத்தில் அவன் அவன் கஷ்டத்தை கடந்து போயிட்டு தான் இருக்கான். ஆனால் அதை கடந்து போகிறக்கு அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான் தெரியுமா? கடந்து போகிறதா வாழ்க்கை இல்லைடா. என்னாலேயும் அவளை ஈஸியாக கடந்து போக முடியாது. அவள் இல்லாத இந்த ஒரு நிமிஷம் கூட என்னால் இருக்க முடியல.
சரிடா, இப்போ என்ன பண்ணலாம்னு முடிவில் இருக்க?
கடந்து போன காதல் மறந்து போவதில்லை.
கோவப்படாதீங்க சார். என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க. அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.